ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வந்து மதுரை அழகர் சாமி கோயில் வந்திருக்கோம். இங்கே வந்து மதுரையில் வந்து அழகர் சாமி கோயிலை பார்த்தோம். அதுக்கப்புறமா பழமுதிர்ச்சோலை முருகரை பார்த்தோம். அதுக்கப்புறமா மலைக்கு மேலே இந்த தீர்த்தம்னு சொல்லுவாங்க, அந்த தீர்த்தத்துலேயும் போய் குளித்தோம். சாமி நல்லபடியாக தரிசனம் பண்ணிவிட்டு இப்போ தான் வந்து சாப்பிட்டுட்டு இந்த நாங்கள் பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்கள் வந்த பஸ் இதுதான். நாங்கள் வந்த பஸ் இதுதான். இப்போ பழனி போகிறதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்தது பழனி ட்ரிப்பு. வாங்க நம்ம அங்கே போய் கண்டினியூ பண்ணலாம். நல்லா இங்கேயும் கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. மதுரை அழகர் சாமி கோயில்லையும் கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், கள்ளழகர் தேர் பாருங்கள். சமைக்கிறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கேயும் பாருங்கள் சமைக்கிறாங்க சாமிங்களாம். சாம்பார் சாதம் சமைக்கிறாங்க பொழுது நல்லா வாசனையாக இருக்குது. இவங்கெல்லாம் நம்ம குரு சாமி. புரியல அப்படின்னாக்கா பாருங்கள், இந்த சின்ன பசங்க சின்ன சின்ன சாமிங்கெல்லாம் முருகர் பாட்டை கேட்குறாங்க. முருகசாமியை போட சொல்கிறாங்க முருகர் பாட்டை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பழனி முருகன் கோயிலில் பார்க்கலாம்.